ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நீங்கள் எல்லாருமே என்ன ஸ்டோரி நான் சொல்ல போகிறேன்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டோரி சொல்ல போகிறதில்ல. நம்ம கல்யாண வீடியோவில் வந்து நான் எனக்கு இந்த மாதிரியான பொண்ணு வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? அதில் வந்து ரீல்ஸ் பண்ணணும், வீடியோஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும், இல்லை அப்படின்னாக்கி வீடியோஸ் பண்ணக்கூடிய எனக்கு பேக் போனாக இருந்து என்ன இயக்கிறது மாதிரி இருந்திருக்கணும்னு சொல்லியிருப்பேன். அது மாதிரி வந்து அவங்களுக்கும் ஏதாவது ஆசைகள், அவங்க எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரிலாம் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மாதிரி கொடுத்துருந்தேன். ஓகேவா? அதில் புரிதல் இல்லாத நிறைய புளியங்கோட்டைகள் வந்து நிறைய கமெண்ட் பண்ணியிருந்து. ஓகேவா? இதுகை இப்படி ஒரு உருட்டு உருட்டும், அப்படி ஒரு உருட்டு உருட்டும். அந்த உருட்டு யாரெல்லாம் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நோவா செல்லம், ஃபர்ஸ்ட் ஐடி அதிலே கிடக்கும். ஃபர்ஸ்ட் கமெண்ட், நீங்கள் ரீல்ஸ்க்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்கீங்க, காலத்துக்கு ஏற்ப மாறணும், பட் நம்ம கலாச்சாரத்தை மறந்து ஆட்டம் போடக்கூடாது. சரி, என்ன பெரிய கலாச்சாரத்தை மறந்து ஆட்டம் போட்டாங்க? கால மாற்றம்னு ஒன்று வந்ததுனாலே கலாச்சாரமும் சேர்ந்து தான் என்ன செய்யும், மாறும். முதல்ல அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும், சரியா? அந்த காலத்தில் புடவைகள் பெண்கள் எப்படி அணிஞ்சாங்க, இந்த காலத்தில் பெண்கள் புடவையை எப்படி அணிகிறாங்க, அது மாதிரி முன்னாடி உள்ள காலத்தில் பாட்டிமார்கள் எப்படி புடவை அணிஞ்சிருப்பாங்க, அதுக்கப்புறம் மருமகள்கள் வந்து எப்படி அணிஞ்சிருப்பாங்க, இப்போ மகள்கள் எப்படி வந்து புடவை அணிஞ்சிருக்காங்கங்கிறதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும், சரியா? ஒரு காலம் மாறும்போது கலாச்சாரமும் சேர்ந்து மாறும். ஓகேவா? அதை புரிஞ்சுக்கணும். அடுத்தது, உங்களுக்கு அவங்கள பிடிக்காததுக்கு போனது காரணம் அவங்க ஆடவில்லை என்பது தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் கல்யாணம் பண்ணும்போதே வந்து நான் தான் ஆடுவேன்னு சொல்லியிருக்கேன், அவங்க ஆட மாட்டாங்க, சரியா? அவங்கள ஆடணும்னு நானும் நிர்பந்திக்கவும் இல்லை, அது அவங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். இதில் இடையில நீங்கள் ஒன்றும் பேச வேண்டாம், சரியா? நீங்கள் இஷ்டத்துக்கு புள்ளி வச்சு கோலம் போடாட்டியும் பரவாயில்ல, ரங்கோலியாவது சும்மா இழுத்து விட்டுரு போயிருங்க. ஓகேவா? அதில் சபினான்னு ஒருத்தி, ஓகேவா, கமெண்ட் பண்ணியிருந்தா. ஓகேவா? சபினான்னா அந்த பாத்திரம் பூச பவுடர் தானே, நீ பாத்திரத்தை மட்டும் பூசிட்டு இருக்கணும். இங்கே வந்து இந்த பெரிய தத்துவம் பெரிய ஞானி மாதிரி பேசக்கூடாது, சரியா? கப்பிள் ரீல்ஸ் போடலாம்னு பார்த்துருப்பான், அந்த பொண்ணுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்திருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கா. ஓகேவா? அவளோட ப்ரொஃபைலில் போய் நான் பார்த்தேன். அவள் my little வேர்ல்டுன்னு சொல்லக்கூடிய ஐடியில இருந்து வீடியோ போட்டிருக்கா. வீடியோ போட்டிருக்கவா என்ன பண்ணியிருக்கா, அவளையும் ரெண்டு பிள்ளைகளையும் வச்சு தான் வீடியோ போட்டிருக்கா. அப்போ உன் மாப்பிள்ளைக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லையா? உன் மாப்பிள்ளை ஒன்று விட்டு போயிட்டானா? நானும் கேட்போம்ல. சரி, அப்போ வந்து நீ ஏன் உன் ரெண்டு பிள்ளைகளை வச்சு மட்டம் போட்டிருக்கா, ஏன் நீ உன் மாப்பிள்ளைய வச்சு போடலை? அப்போ நானும் ஒரு கதை கட்டலாம்ல, உங்களுக்கு வந்து மாப்பிள்ளை இல்லையா? இல்லை நீங்கள் வந்து இப்படி வீடியோ போகிறத பார்த்துட்டு உங்கள் மாப்பிள்ளை ஓடி போயிட்டாரா? நானும் கேட்போம்ல, அடே நியாயத்தை சொல்லணும்ல. சும்மா செல்லு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இந்த கதையை மட்டும் நீங்கள் இஷ்டத்துக்கு அடிச்சிடக்கூடாதுல்ல. அவளும் அவளுக்கு பிள்ளைகளை வச்செல்லாம் ரீல்ஸ் போட்டிருக்கா. பார்க்கலாம் உங்கள் வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்தது ரூபி டைரிஸ். இந்த சிஸ்டர் காலையில் நல்லபடியாக தான் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. இப்போ தான் ரீல்ஸ் பண்ண தெரிஞ்ச பொண்ணு தான் கேட்குறாங்க, இன்க்ளூடிங் ராஜபிரியன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் பண்ணணும், விருப்பம் இருந்தால் அந்த மாப்பிள்ளையை கட்டியிருக்கணும். உங்ககிட்டலாம் யாரும் என்ன செய்யலை, அட்வைஸ் கேட்கல. அவங்க கேட்டிருக்காங்கன்னா அதுக்கு அவங்க தனிப்பட்ட விருப்பம். ஏன் பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் வந்து இந்த காலத்தில் நீங்கள் கேட்கலையா? 6 டிஜிட்டில் மாப்பிள்ளை, 6 டிஜிட்டில் மாப்பிள்ளை சம்பளம் வாங்கியிருக்கணும், 7 டிஜிட்டில் மாப்பிள்ளை சம்பளம் வாங்கியிருக்கணும், வீடு இருக்கணும், அப்பா அம்மா இருக்கக்கூடாது, தனியாக ஃப்ளாட் இருக்கணும்னு நீங்கள் கேட்கலையா? நீங்கள் கேட்குறீங்களா கேட்கலையா? இப்போ ஏதோ வந்து நாங்க கேட்கறதுக்கு மட்டும் வரிஞ்சு சாடிட்டு வரீங்க. நீங்களும் முதல்ல மாறணும். அதுக்கப்புறம் தான் எல்லாம் மாறும். சரியா? நீங்க இப்ப வந்து வீட்ல வந்து நாத்தனார் இருக்கக்கூடாது, அவங்க இருக்கக்கூடாது, இவங்க இருக்கக்கூடாது. கல்யாணம் முடிஞ்ச உடனே தனி குடித்தனம் போணும். அப்புறம் வந்து இத்தனை டிஜிட்ஸ்ல தான் பையனுக்கு இவ்வளோ இது இருக்கணும். பையன் வந்து அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் நீங்க எதிர்பார்க்கலையா? உங்கள மாதிரி பசங்கள எதிர்பார்க்கறதுல என்ன தப்பு இருக்கு? இங்க உடனே நீங்க ஒரு கூப்பாடு போட ஆரம்பிச்சிருவீங்க. 5 டிஜிட்ல சம்பளம் வாங்கணும். அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும். அப்படியெல்லாம் இருக்கணும். ஆனா வந்து பையனுக்கு வந்து நீங்க என்ன செய்ய மாட்டீங்க? ஒண்ணும் குடுக்க மாட்டீங்க. ஆனா பையன் மட்டும் உங்கள இவ்வளவு சம்பளம் எல்லாம் வாங்கிக்கிட்டு உங்கள கட்டி காக்கணும். ம். அடுத்தது. அடுத்தது வேற யாரு தெரியுமா? ரேமண்ட் ஜாய். இவர் சோசியல் மீடியாவுக்கு வந்து என்ன வேணா சொல்வாராம். ஆமா, நான் சொல்லுவேன். உனக்கு விருப்பம் இருந்தா பார்க்கணும், இல்லன்னா போணும். அவ்வளோதான். கதையெல்லாம் சொல்லுவாராம். இங்க யாரும் கருத்து சொல்லக்கூடாதாம். உங்ககிட்ட யாரும் கருத்து கேட்டா, உங்க கருத்த வச்சு நான் என்ன பண்ண முடியும்? அடுத்தது. எம்மா மணப்பொண்ணே கேட்டுச்சா? உனக்கும் சேர்த்து தான் சொல்றாரு மைனர். பொண்ணுக்கு கேட்டிருக்கும். உனக்கு தான் கேட்கல. நான் இவ்வளோ நாள் புலம்புறது. ஓகேவா? மூட்டு உன் வேலையை பாரு. அடுத்தது. சபீனா. அந்த அந்த பாத்திரம் முசது பொடி இருக்கு பத்தியில, அது மறுபடியும் வந்திருக்கு. இந்த சோடாப்பட்டி கண்ணாடிக்கு இது தேவையா? மாப்பிள்ளை கூட சேர்ந்து நீ வீடியோ போடுறதுக்கு உனக்கு தைரியம் இருக்கா? நீ ஒத்த கட்டையா தானே வீடியோ போட்டு கிடக்குற. நீ அடுத்தவங்கள இப்படிலாம் சொல்லலாமா? இதுல நீ 2 பிள்ளைய வேற பெத்து வச்சிருக்க. நான் வாயை நல்லா கிளறாத கிழிச்சு தாண்டிடுவேன். அடுத்து ஃபர்ஸ்ட் யூடியூப் பேன் பண்ணணும். அப்புறம் எல்லாம் சரியாகும். ரீல்ஸ் போடுறதுக்காக லைஃப்பை நினச்சிக்கிட்டு இருக்கீங்க போல அப்படின்னு இந்த சபீனா. ஓகேவா? அவளுக்கு ஐடி பார்த்துக்கோங்க. இவளுக்கு நான் தனியாகவே ஒரு வீடியோ போடுறேன். ஏம்மா சபீனா, எனக்கு ஒரு விஷயம் தெரியலம்மா. அப்போ நீ இங்கே வந்து என்னம்மா நொட்டுற? நீனே யூடியூப்பை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு தானே கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்க. உன்கிட்ட நான் வந்து கேட்டேனா? சரி இருக்கட்டும், நீ உன் பிள்ளைகளை வச்சு எதுக்கு நீ போடுகா? எல்லாம் துட்டு தானே. உங்களுக்கு பணம் வராத உடனே அடுத்த வீலுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஈத்தர எண்ணம் தானே. சபீனா, நீ கரெக்டாக எனக்கு சொல்லியே ஆகணும். உன் மாப்பிள்ளை இப்போ எங்க? அடுத்தது. இப்போ ரோசம் பொத்துக்கிட்டு வரோம் பாருங்க, நான் பார்க்குற நிறைய பேருக்கு. அடுத்தது. அம்மா கண்ணு, அம்மா கண்ணு, ஐயோ அம்மாடியா கண்ணு என்ன சொல்லிருக்கு பாருங்க. இவனுக்கு சொல்றது நல்லதெல்லாம் வேஸ்ட்டு. உன்னையவன் நல்லது சொல்ல சொன்னான். வந்தமா வீடியோ பார்த்தோமா நீ எடுத்த காலி பண்ணிட்டே இருக்கணும். நல்லது சொல்றாளா? நல்லது நல்லது சொல்றா. மூஞ்சிகளை பாருங்க. அடுத்தது. அடுத்து யாரு? உனக்கு எத்த பொண்ணு வணக்கம்கோ சீலா தான் சரியா இருப்பா. சுமதி பான்னு சொல்லியிருக்கா. உனக்கு விவஸ்தையே கிடையாதா? அவளு அந்த பொண்ணுக்கு தான் கல்யாணம் முடிஞ்சிருச்சுல்ல. அதுக்கப்புறம் எதுக்கு நீங்க கொண்டு சேர்க்கிற? அறிவு கெட்ட மூதேவி. அடுத்தது. அடுத்து ஒரு நல்ல துணையை இழந்து விட்டாய். ஒழுங்கா அடிக்கவும் தெரில. ஆமா, இவிய இந்த வியாக்கியானம் சொல்லதுக்கு வந்துருவாவ.
அடுத்தது இஷு, இவன் ஒரு சரியான கிறுக்கன், பொண்ணு மேல மட்டும்தான் தப்பு இருக்குன்னு சொல்றான். இவனை பார்த்தா டென்ஷன் தான். டென்ஷன் ஆகாதுன்னா உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது செவுத்துல கருங்கல் இருந்துச்சுன்னா அந்த செவுத்துல போய் முட்டு, சரியா? டென்ஷன் குறைஞ்சிரும். சொல்லுவாங்க தெரியுமா ஒரு படத்துல, கட்டி பிடிச்சா டென்ஷன் குறையுமா சந்தோஷ்? அதே மாதிரி தான் செவுத்துல கொண்டு மண்டையை முட்டுனா டென்ஷன் குறைஞ்சிரும். யாரு? ஐஷு. ஐஷு வந்துட்டா, பெரிய ஐஸ்வர்யா ராய் நினப்பு. அடுத்தது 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 பாரத்குமார், காசை விட நிறைய விஷயம் இருக்குன்னு ஒரு நாள் உங்களுக்கு புரியும். எனக்கு அந்த ஒரு நாள் புரிஞ்சதுனால தான் நான் இப்படிலாம் பேசிட்டு இருக்கேன், சரியா? ம். சுகன்யா, ரீல்ஸ்ன்னு லைஃபையே தொலைச்சிட்டியேடா. ஐயோ, அப்புறம் பணத்தை மட்டும் வச்சு என்ன பண்ண போற? டிவோர்ஸ் ஆகும்போதெல்லாம் என்கிட்ட 10 பைசா கிடையாது, வாழலையா? அந்த நேரத்தில் தான் பணம்னா என்னன்னே நம்மளுக்கு தெரிய வந்துச்சு. சரியா? இஷ்டத்துக்கு எதுவும் பேசக்கூடாதுப்பா. இருந்தாலும் ஜியா ஒரு பெரிய ஐடியா கொடுத்துருக்கா பாருங்க. First TikTok burn, BANNED band கூட அடிக்க தரல, பேர்ன், BURN, பேர்ன்னா பற்றி எரியிறது, உன் வயிறு பற்றி எரியுது. பேன் பண்ணது மாதிரி யூடியூப்பு இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் தடை பண்ணணுமா? போ, ஒரு லெட்டர் எழுது அவனுங்களுக்கு. அடுத்தது பாப்பா போட்ட பாப்பா, உங்கள் பேச்சில் கொஞ்சம் ஆணாதிக்கம் தென்படுகிறது, மாற்றிக்கொள்வது நல்லது. ஐயோ சொல்லிட்டீங்க. அப்படி சொன்னா ஆணாதிக்கம்னு சொல்லுவீங்க, இப்படி சொன்னாங்க பொண்டாட்டி அவுத்து விட்டியேன்னு சொல்லுவீங்க. உங்களுக்கு கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? நீங்க எப்படிப்பட்ட ஆளுவ? அடுத்தது இதெல்லாம் நல்லதாக தான் எல்லாம் நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்தது நோவா செல்லம் மறுபடியும், நீங்கள் 2 வாட்ச் போடுவது யாருக்குமே பிடிக்கல. ஏன் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியே நான் வாழ முடியும்? எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் வாழ முடியும். அடுத்தது ஒரு வாட்ச் போட்டால் சூப்பராக இருக்கும் என்று எல்லாரும் சொல்கிறாங்க. பட் நீங்கள் உங்களை மாற்றிக்க மாட்டீங்க. பட் நீங்கள் மற்றவங்க மாறணும்னு நினைக்கிறீங்க. இது என்ன நியாயம்? நான் உங்களை மாறணும்னு நான் சொல்லவில்லையே. நான் இப்படி இப்படிலாம் தான் இருப்பேன்னு நான் சொல்லியிருக்கேன். அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும், இல்லைன்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் இருக்கணும்னு தான் சொல்லியிருப்பேனே தவிர எனக்காக அவங்க எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு வரணும்னு நான் சொல்லலை. சரியா? இப்போ இதெல்லாம் சொல்லியிருக்கும்ல, அதுக்கேற்ற ஆள் வந்தால் போதும், வேற யாரும் வர வேண்டாம். சரியா? நீங்கள் ரொம்ப பேசாதீங்க நோவா செல்லம்.
அடுத்தது கௌஷிகா கௌஷிகா இவங்க என்னன்னா, ஒன்று கேட்குறேன், நீங்கள் யாருங்க ஃப்ரீடம் கொடுக்கறதுக்கு? அது அவங்க அவங்க கிட்ட பிறப்புரிமையாக இருக்கிறது. அது யாரும் யாருக்கும் கொடுக்க முடியாது. அப்படியா சிஸ்டர்? கௌஷிகா கௌஷிகா சிஸ்டர், எல்லாருக்கிட்டையும் பிறப்புரிமை இருக்கத்தான் செய்யுது. நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே. நாங்கள் என்ன அப்போ உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மாலாம் எப்படி கொடுத்துருக்காங்க? கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக கொஞ்சம் என்னென்ன சும்மா அந்த நான் எப்பவுமே சொல்லுவேன், இந்த ஆடை சுதந்திரம், பெண் சுதந்திரம், பெண் உரிமை எல்லாமே வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமம் தான் நான் சொல்லுவேன். சரியா? நான் யாரையும் முடக்கி வைக்கணும்னு தட்டவும் மாட்டேன். நீங்கள் இப்படி இருங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். உங்களுக்கு விருப்பம்னா தான் நீங்கள் இருக்கணும். யாரும் இங்கே யாருக்கும் உரிமை கொடுக்க போகிறதில்ல. இவ்வளோ பேசுறீங்களே, நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி இருப்பீங்க? உங்கள் அப்பாவுக்கு பயந்து தானே இருப்பீங்க? ஆ, அப்போ உங்கள் அப்பா கிட்ட கேட்கலாம்ல, நீ யார் எனக்கு சொல்கிறதுக்கு? பெத்து விட்டாச்சுல, நீ இடத்த காலி பண்ணு, இனிமே நான் வந்து நீ என்ன சுதந்திரம் கொடுக்கறதுன்னு கேட்க முடியாத? எல்லாம் ஒரு அளவு தான். பேச்சு முறைகளுக்கு எல்லாமே சரி வரும், நடைமுறைகளுக்கு அதெல்லாம் என்ன செய்யாது, ஒத்து வராது. கௌஷிகா, நீ கௌஷிகா தானே? கௌஷிகா கௌஷிகா இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருக்கும். ஆனால் அதுக்கு ஆடுறதுக்கு ஆசை இருக்கும், பாடுறதுக்கு ஆசை இருக்கும், வேலை செஞ்சு சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்கும். ஆனால் அது இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கும்? பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருக்கும். ஓகேவா? ம். நிறைய பேர் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த புரிதல் இல்லாத ஒரு சில மக்குகளை பற்றி தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அடுத்தது அந்த ரணகளத்திலே ஒருத்தங்க நேற்று நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு இருந்தேன், அதையும் கேட்டிருக்காங்க, நீங்கள் தனியாக நெல்லிக்காய் சாப்பிட்டுட்டு இருக்கீங்கன்னு. சரியா? இதில் இருந்தெல்லாமே நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த இப்போ இந்த கமெண்ட்ஸ் எல்லாம் ரீட் பண்ண பார்த்தீங்களா, இது எல்லாமே தனித்தனியாகவே வீடியோ போடலாம். ஆனாலும் இதுகளுக்கு கொடுக்கணும் பார்த்துக்கோங்க. நம்ம முதல்ல என்ன பண்ணிக்கணும், நம்மளை வந்து என்னது சொல்லுவாங்களே, நம்மளை என்ன பண்ணிக்கணும், சுய பரீட்சையா ஏதோ சம்திங் பண்ணிக்கணும். ஓகேவா? நான் வந்து போன வீடியோவில் நான் தெள்ள தெளிவாக சொல்லியிருப்பேன், அவங்களுக்கும் எந்த அளவுக்கு உரிமைகள் வேணுமோ அவங்களோட ஆசைகள் வாசைகளுக்கும் நாங்கள் தடை போட மாட்டோம், அவங்களும் எங்களோட இதுக்கு தடை போட மாட்டோம்னு தான் நம்ம சொல்லியிருப்போம். சரியா? இதுக்கு அவ்வளோ இந்த கமெண்ட்ஸில் போடுறதெல்லாம் வன்மம் பிடிச்சி தெரியாது. சரியா? அதே நேரத்தில் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, உங்களுக்கு வந்து நல்ல உங்கள் மனசுக்கு ஏற்ற பொண்ணு கிடைக்கும்னு சொல்லியிருந்தீங்க. அப்புறம் வந்து ரியலி ஒரு கிரேட்டு, நீங்கள் சொல்ல ஒரு சில வார்த்தைகள் எல்லாமே நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ பாராட்டுறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் அதுகளுக்கு இடையிலையும் இந்த பரதேசி கூட்டங்களும் கிடைக்க தான் செய்யுது. அவங்களே வச்சு நம்ம என்ன செய்வோம், நல்லா பணம் சம்பாதிப்போம். ஓகேவா? இன்னும் நீங்கள் நிறைய கமெண்ட்ஸ் போடுங்க, நாளைக்கு இதே மாதிரி படித்து படித்து சொல்கிறேன். அதே மாதிரி இன்னொன்று என்ன தெரியுமா, இப்போ சொல்லுவீங்க இந்த வீடியோ எதுக்குன்னு சொல்லுவீங்க, ஆனால் இந்த வீடியோ தான் நிறைய வியூஸ் போகும். பார்க்குமா பாப்பமா?
ஏன்னா உங்கள பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். ஓகே. நான் சோசியல் மீடியா மென்டாலிட்டி தெரிஞ்சு தான் உள்ள வந்திருக்கேன். சரியா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.